Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த உலகம் எப்போ அடுத்தது அழிய போகுது அப்படின்ற மாதிரி தான் எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கும். இந்த வார்த்தையை சொன்னோன்னு ஏன் அப்படின்னு கேட்டால், 2012 அப்படின்ற ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது கூட அப்படின்னா 2012 உலகம் அழிஞ்சிருமா அப்படின்ற மாதிரி ஒரு பயம் பீதி எல்லாருமே வந்துச்சு. ஆனால் அப்படி அழிஞ்சால் எப்படி இருக்குன்ற ஒரு கற்பனை திரைப்படமாக தான் அதை எடுத்திருந்தாங்க. இப்போ அடுத்தது எப்போ தான்ப்பா அழியும் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டால், டைனோசர்ஸ் எல்லாம் அப்போது நிறைய அழிஞ்சது இல்லையா, அது எப்படி ஆச்சு, எவ்வளோ வருஷங்கள் டைனோசர்ஸ் எல்லாம் வாழ்ந்துச்சு, அதே மாதிரி ஹியூமன்ஸ்க்கும் ஒரு ஸ்பேன் இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதில் 100 கோடியே 2021 வருஷத்தில் இந்த உலகம் அழியறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அது எப்படி நடக்கும் அப்படின்னு கேட்டால், அப்படியே போக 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 சூரியனுடைய வெப்பம் ரொம்ப அதிகமாக ஆரம்பிக்கும். அப்போ எந்த ஸ்பீஷஸுமே அந்த சூரியனுடைய வெப்பத்தை தாங்க முடியாத அளவுக்கு உஷ்ணம் அதிகமாக ஏற்படும். இருக்கக்கூடிய வாட்டர் பாடிஸ் எல்லாமே எவாப்ரேட் ஆக ஆரம்பிச்சிடும். சுத்தமாக தண்ணின்றதே இருக்காது, வறண்டு போய் அதுக்கப்புறமா தான் இது நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த விஷயத்தை நம்ம பார்த்தோம்னா, கல்கி 2898 AD அப்படின்ற ஒரு படம் வந்துச்சு இல்லையா, ஏன் மேட் மேக்ஸ் ஃபியூரி அந்த மாதிரியான படங்களில் எப்படி ஒரு காட்சிகள் இருக்குமோ அதே மாதிரியாகி அதுக்கப்புறமா தான் அழியுன்ற மாதிரி சொல்கிறாங்கப்பா. கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஆனால் நம்ம பயப்பட வேண்டியதில்லை. ஒரு விண்கல் ஒரு பூமியை நோக்கி வருது அப்படின்னா அது பூமிக்கு பெரிய அளவில் அஃபெக்ட் ஆகலைனாலும் எங்கே போய் அது மோதுதோ அந்த சிட்டியில் அது பெருசாக அஃபெக்ட் ஆகும்னு வச்சுக்கோங்க. அப்போது ஒரு சிட்டி சைஸில் இருக்கக்கூடிய விண்கல் ஒரு வேளை பூமியை நோக்கி வந்துச்சு அப்படின்னா அதை திசை திருப்ப முடியுமா அப்படின்ற மாதிரியான பிளானில் நாசா நிறைய முயற்சிகள் பண்ணாங்க. அப்படி ஒரு விஷயத்தை என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா, ஒரு ஏடிஎம் சைஸில் இருக்கக்கூடிய ஒரு மிஷினை வச்சு அந்த எரிக்கல்லை திசை திருப்ப முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ஒரு எரிக்கல் வந்தாலும் அதோடைய சைஸு பொறுத்து நம்மளால் திசை திருப்பி விட முடியுமே தவிர்த்து அந்த எரிக்கல்லை அழிக்க முடியுமா அப்படின்றது தெரியல. ஆனால் திசை திருப்பி விட்டுறலாம். பொதுவாக இந்த பேய் அப்படின்னு சொன்னாலே ஒரு வெள்ளை கலரில் துணியை போத்திட்டு வர மாதிரி இருக்கும் இல்லையா, அது அப்படியே நாளடைவில் நம்ம இந்தியன் ட்ரெடிஷனுக்கு ஏற்ற மாதிரி ஒயிட் கலர் சாரியாக மாற்றிட்டோம். ஆனால் முன்னாடி நம்ம பார்த்த அந்த கோஸ்ட் பஸ்டர்ஸ் மாதிரியான படங்களில் கூட ஏன் வெள்ளை கிளாத்தை போத்தி இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? இதுக்கு ஒரு ரீசன் என்ன சொல்கிறாங்கன்னா, முன்னாடிலாம் எல்லாராலையுமே சவப்பெட்டி வாங்கி அதில் உடலை வச்சு புதைக்க முடியாது. அதனால் சவப்பெட்டி யாரெல்லாம் வாங்க முடியலையோ அவங்கெல்லாம் ஒரு துணியை வச்சு அந்த பாடியை சுற்றுவாங்க. யாராலெல்லாம் சவப்பெட்டி வாங்க முடியலையோ அவங்க எல்லாருமே ஒரு துணியை வச்சு தான் சுற்றி அதுக்கப்புறமா அதுலேயே புதைச்சிருவாங்க. அதனால் ஒரு கற்பனையாக என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த வெள்ளை துணியோட தானே பேய் வரும் அப்படின்ற மாதிரி ஃபஸ்ட்டு அது எல்லாத்தையுமே நிறைய அந்த ட்ராமாஸ் எல்லாம் பண்ண ஆரம்பித்தாங்க. அதுலேருந்து அப்படியே அது கார்ட்டூன்ஸ்க்கு போக ஆரம்பிச்சது. கார்ட்டூன்லேருந்து அப்படியே சீரியல்ஸ்க்கு போய் சீரியல்ஸ்லேருந்து அப்படியே படம்னு இது ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷனே எடுத்துச்சு. ஆனால் வெள்ளை கலரில் தான் பேய் இருக்கும், வெள்ளை துணி போட்டு தான் வரும் அப்படின்றதெல்லாம் மனிதர்களுடைய கற்பனை தான். டைனோசர்ஸ் எல்லாம் ரொம்ப உருவத்தில் பெருசாக இருக்கிறதுனால அதோடைய கண்ணெல்லாம் ஷார்ப்பாக தெரியாது அப்படின்ற மாதிரி தானே முன்னாடி நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஈவன் நம்ம பெருசாக உருவத்தில் இருக்கக்கூடிய டைனோசர்ஸ் எல்லாம் கண்ணு தெரியாது அப்படின்றத நம்ம டிசைட் பண்ணதுக்கான ரீசனுமே ஜுராசிக் வேர்ல்டு, ஜுராசிக் பார்க் மாதிரியான திரைப்படங்கள் தான். கண்ணை ரொம்ப டெரராக காமிச்சாலும் முன்னாடியே ஒரு நாள் அதுக்கு தெரியாது, அதோடைய விஷனுக்கு நம்ம தெரிய மாட்டோம் அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல.
ஆனால் நம்ம நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. அந்த டைனோசர்ஸ்க்கு பிளர்ரி விஷன் அப்படின்லாம் ரொம்ப சொல்லவே முடியாது. அதோடைய ஸ்பீஷஸில் ஏதாவது ஒன்றுக்கு வேணால் அப்படி இருக்கலாமே தவிர்த்து மீதி இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப தொலைநோக்கு பார்வை ஷார்ப்பாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக இந்த டைனோசர்ஸ் எல்லாம் அதால் ஒரு 6 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய விஷயத்தை கூட துல்லியமாக பார்க்க முடியும் அப்படின்ற மாதிரியான டைனோசர் ஸ்பீஷஸ்லாம் இருக்குது. அது ஒவ்வொரு ஸ்பீஷஸ்க்கு ஏற்ற மாதிரி மாறும்னு சொல்கிறாங்க. அதனால் நம்மளால் எல்லா டைனோசர்ஸ்க்குமே ஒரு பிளர்ரி விஷன் இருக்கும், சரியாக பார்க்க முடியாது அப்படின்ற மாதிரி டிசைட் பண்ண முடியாது. 5 விரல் நம்மளுடைய கையில் இருந்தாலும் ரிங் ஃபிங்கரான அந்த மோதிர விரலில் தான் பிளட் டெஸ்ட்லாம் எடுக்கிறாங்க. ஏன் அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? மீதம் இருக்கக்கூடிய எல்லா விரலை விட நம்மளுடைய மோதிர விரல் தான் கூர்மையானது அப்படின்னு சொல்கிறாங்க. நீளமானது அப்படின்னு சொன்னால் அது நடுவிரல் தான், ஆனால் கூர்மையானது அப்படின்னு சொன்னால் அது மோதிர விரல் தான் சொல்கிறாங்க. கூடவே அதில் உணர்ச்சி திறன் ரொம்ப கம்மியாக இருக்குமா. அதனால் மீத விரலெல்லாம் நம்ம குத்துனோம்னா நமக்கு வலிக்கும் இல்லையா? ஆனால் அதே மோதிர விரலில் குத்தும் போது அந்த அளவுக்கான வலி தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஈவன் அதோடைய லேயர் ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும், ஆனால் அதோடைய பெயினே உங்களுக்கு தெரியாது. அந்த லெவலில் இருக்கிறதுனால தான் மோதிர விரல்ல இருந்து பிளட் டெஸ்ட்லாம் எடுக்கிறாங்க. வண்டியை எடுத்தோம்னா நம்ம ரோட்டில் ஜாலியாக ஓட்டிட்டு போயிடுறோம். ஈவன் அந்த ரோடு குழியும் குண்டுமா இருந்தாலும் ரோடாவது இருக்கேப்பா அப்படின்னு சொல்கிற மாதிரியான கண்டிஷனில் தான் இருக்கும்னு வச்சுக்கோங்க. ஏன்னா ஃப்ரான்ஸில் இருக்கக்கூடிய ஒரு ரோடு அது நினச்சா வரும் நினச்சா போகுன்ற மாதிரி மாயமாகக்கூடிய ரோடு ஒன்று இருக்குது. என்னென்னா பேசேஜ் டு கோயஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரோடு தான் இது. கிட்டத்தட்ட 2 நாளில் ஏதாவது ஃபியூ ஹவர்ஸ் மட்டுமே தான் ஓப்பன் ஆகும். மீதி நேரமெல்லாம் அதில் தண்ணி சூழ்ந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தண்ணியிலிருந்து திடீர்னு வெளியே வர மாதிரி இருக்கும், தண்ணிக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். ஆனால் உண்மை என்னென்னா தண்ணியோடைய லெவல் ஏறும் இறங்கும், இந்த மாதிரியான விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன் இவ்வளோ தூரமாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் பாஸ் ஆகி போய்கிட்டு இருக்காங்கன்னா அது அவங்களுடைய பூர்வீகம். இருந்தாலும் உலகத்திலேயே இப்படி ஒரு இடம் இருக்கிறதுன்றது இங்கே மட்டும்தான். அதனால் ரொம்ப யூனிக்காக இருக்கணும் அப்படின்றதுனாலேயே பொறுமையாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சில டைம் நிறைய கார்ஸ் அங்கே வெயிட் பண்ணி ரோடு வர வரைக்கும் வெயிட் பண்ணி அதுக்கப்புறமா தான் போவாங்களாம். ரொம்ப ரெகுலராக அந்த இடத்துக்கு போயிட்டு வரவங்களுக்கு ஓரளவுக்கான டைமிங் சென்ஸ் இருக்குது. இப்போ கரெக்டாக ரோடு ஓப்பனில் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் போவாங்க. ஈவன் அங்கே இருக்கிறவங்கலாம் அந்த ரோடு ஓப்பன் ஆகிற டைமுக்குன்னு ஒரு அலாமே வச்சுருக்காங்க. அதை அடித்தா உடனே வண்டி எடுத்துகிட்டு கிளம்பணும் அப்படின்ற மாதிரி தான் பிளானும் பண்ணுறாங்களாம். கேட்கவே நல்லா இருக்குல்ல? இன்றைக்கி நம்மளுடைய Therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கான்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.